நண்பர்களே, விண்வெளியில் நகரும் பனிப்பந்துகள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆம், அவைதான் வால் நட்சத்திரங்கள் என்று அழைக்கப்படும் comets. இவை வெறும் நட்சத்திரங்கள் அல்ல, தூசு, பாறை மற்றும் உறைந்த வாயுக்களால் உருவான விண்வெளி பொருட்கள். இவை சூரியனை மிக நீண்ட நீள்வட்ட பாதையில் சுற்றி வருகின்றன. ஒரு வால் நட்சத்திரம் சூரியனுக்கு மிக அருகில் வரும்போதுதான் அதன் வால் உருவாகிறது. சூரியனின் வெப்பத்தால் அதிலுள்ள பனி உருகி வாயுவாகவும் தூசியாகவும் மாறி பின்னால் நீளமாகத் தெரிகிறது. ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், இந்த வால் எப்போதும் சூரியனுக்கு எதிர் திசையில்தான் இருக்கும். சூரிய காற்று அந்த துகள்களை தள்ளுவதுதான் இதற்கு காரணம். உதாரணத்திற்கு, புகழ்பெற்ற ஹேலி வால் நட்சத்திரம் 76 ஆண்டுகளுக்கு ஒருமுறை மட்டுமே பூமிக்கு அருகில் வரும். கடைசியாக 1986இல் இது தென்பட்டது. மீண்டும் 2061இல் இதை பார்க்கலாம். பிரபஞ்சத்தின் ரகசியங்களை தெரிந்து கொள்ள இதுபோன்ற வீடியோக்களுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள்.